कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
மல்லாக்காக படுத்துக்கொண்டிருந்த கிருஷ்ணன் மூன்றாவது மாதத்திற்குள் குப்புற திரும்பி படுக்கத் தொடங்கினார். பிறகு தவழ்ந்து விளையாடலானார். ஒரு நாள் கிருஷ்ணனினுடைய ஜன்ம நட்சத்திர தினம் வந்தது. உடனே யசோதை பெண்களை அழைத்து கிருஷ்ணனை நீராட்டினாள். அப்பொழுது மங்கள வாத்தியங்களை முழங்கச் செய்தாள். பாடகர்கள் இனிமையுடன் பாடச் செய்தாள். அந்தணர்களுக்கு பசு, மலர், புதிய ஆடைகள், உணவு வகைகள் போன்றவற்றை கொடுத்து வணங்கினாள். பின்னர் குழந்தையை பட்டாடையால் அலங்காரம் செய்தாள். வந்திருந்த எல்லோரும் குழந்தையை ஆசீர்வதித்து திருஷ்டி பொட்டிட்டனர். நல்ல ஆபரணங்களையும் அணிவித்தனர். அப்பொழுது குழந்தை தூங்க ஆரம்பித்தது. திடீரென்று குழந்தை தூங்குவதை கண்ட யசோதை அதை அரண்மனையில் உள்ள நந்தவனத்திற்கு தூக்கி கொண்டு சென்றாள். மணமிக்க இனிமையான காற்று வீசும் அந்த இடத்தில் தொட்டில் ஒன்றில் குழந்தையை கிடத்தினாள். பின்னர் அந்த அரண்மனைக்கு வந்திருந்த கோகுலத்தைச் சேர்ந்த பெரியோர்களுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு யசோதை உள்ளே வந்தாள். குழந்தை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்னர் பூதகி என்ற அரக்கியை கோகுலத்திற்கு அனுப்பியிருந்த கம்சன் அவள் இறந்துவிட்டாள் என்ற செய்தியை அறிந்தான். அளவற்ற கோபம் அடைந்தான். பயம், ஆத்திரம் போன்ற உணர்வுகளுக்கு மாறி மாறி ஆட்பட்டான். கோகுலத்தில் பூதகியை கொன்ற கிருஷ்ணன் யார் என்பதையும் அறிந்து கொண்டான். தன்னை கொல்ல அவதாரம் செய்திருப்பவன் அவன்தானோ என்ற சந்தேகம் அவன் மனத்தில் எழத் தொடங்கியது. எனவே இந்த உண்மையை ஆராய வேண்டும் என்ற எண்ணம் கம்சனுக்கு உண்டாயிற்று. பலமிக்க யாரையேனும் அனுப்பி குழந்தை கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டான். எனவே ஆற்றலும் வீரமும் ஒருங்கே வாய்க்கப்பெற்ற சகடாசுரன் என்பவனை அழைத்தான். கோகுலத்தில் வளர்ந்து வரும் நந்தகோபரின் மகனான கிருஷ்ணனை கொன்றுவிட்டு வரும்படி கட்டளையிட்டான். அவன் சக்கரமாய் மாறி குழந்தைகளை கொல்லுவதில் சூரன். சகடாசுரன் விரைந்து கோகுலத்திற்கு வந்து சேர்ந்தான். அரண்மனை நந்தவனத்தில் தொட்டிலில் குழந்தை தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். அதை கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தான். ஆகா, இதுவே தக்க தருணம். வண்டியின் சக்கரமாய் உருமாறி சுழன்று ஓடி தொட்டிலில் மோதி குழந்தையை கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணினான். அவன் எண்ணப்படியே வண்டியின் மிகப்பெரிய சக்கரமாக மாறினான்.
சக்கரம் பாதையில் உருளத் தொடங்கியது. விற்றென்று விரைந்து சுழன்றது. புயல் வேகத்தில் தொட்டில் சுக்கு நூறாக உடைந்து குழந்தை சின்னா பின்னப்பட்டு விடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்றாயிற்று. இந்த நிலையில் நந்தவனத்தில் இருந்த பெரியோர் சிலர் சக்கரம் ஓடி வருவதைக் கண்டு திகைப்படைந்தனர். ஐயோ சக்கரம் சக்கரம் என்று வாய்விட்டு கத்தினார்கள். சிலர் தலைதெறிக்க ஓடினார்கள். சிலர் குழந்தை குழந்தை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறினர். சிலர் நடக்கப் போகும் விபரீதத்தை எண்ணி கண்களை இறுக்க மூடிக்கொண்டனர். ஆனால் ஒருவரும் சக்கரத்தின் கீழ் மாட்டவில்லை. எல்லோரும் சிதறி ஓடினர். நொடி பொழுதில் நடக்க இருக்கும் இந்த விபரீதத்தை எப்படி தடுத்து நிறுத்துவது என்று ஒருவருக்கும் தோன்றவில்லை. வண்டி தொட்டிலை நெருங்கியது. அப்பொழுது குழந்தையாக இருந்த கிருஷ்ணன் விழித்து கொண்டார். தூங்கி எழுந்த குழந்தை இயல்பாக காலை உதறுவது போன்று உதறினார். அவ்வளவுதான். தொட்டிலில் நெருங்கிய சக்கரத்தில் அந்த கால்கள் பட்டன, எட்டி உதைத்தன. தொட்டிலை தாண்டிய கால்கள் சக்கரத்தில் பட்டதை ஒருவரும் காணவில்லை. ஆனால் ஐயோ என்ற அலறல் சப்தம் மட்டும் கேட்டது. அந்த சப்தம் இடி சப்தம் போன்று எல்லோர் காதுகளிலும் கேட்டது. திக்குகள் யாவும் அச்சப்தத்தால் நடுக்கம் கொண்டன. அந்த நேரத்தில் சக்கரம் தூளாகி நாலா பக்கமும் சிதறி விழுந்தது. கோகுலவாசிகள் இதனை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். சிதறி விழுந்த துண்டுகள் பேரரக்கனாய் மாறின. உடனே சகடாசுரனாய் உருவம் கொண்டான். அலறியபடி உயிரை விட்டான். நந்தவனத்தில் ஏற்பட்ட அமளியை அரண்மனையின் உள்ளே இருந்த நந்தகோபரும் யசோதையும் உணர்ந்தனர். அவர்கள் அலறி அடித்துக்கொண்டு வெளியே வந்தனர். குழந்தை தொட்டிலில் அமைதியாக படுத்திருந்தது. பக்கத்தில் அரக்கன் ஒருவன் மாண்டு கிடப்பதையும் கண்டனர். என்ன நடந்தது என்று அவர்களுக்கு புரியவில்லை. இருப்பினும் ஓடிச் சென்று குழந்தையை வாரி எடுத்து அணைத்துக் கொண்டனர். அங்கிருந்தவர்கள் நடந்த செய்தியை யசோதைக்கும் நந்தகோபரிடமும் தெரிவித்தனர். அதை கேட்டு அவர்கள் இருவரும் வியப்பும் திகைப்பும் அடைந்தனர். சக்கரமாய் வந்தவன் யார், எப்பொழுது வந்தான், எப்படி வந்தான் என்பது அங்கிருந்த யாருக்குமே புரியவில்லை. எனவே இது பேயின் சேட்டையோ அன்றி பிசாசின் வேலையோ என்று சந்தேகப்பட்டனர். குழந்தையை அழைத்து கொண்டு அந்தணர்களிடம் சென்றனர். வேதங்களை ஓதி மந்திரிக்கச் செய்தனர். இதை கண்டு கிருஷ்ணனாய் இருந்த பகவான் மனத்திற்குள்ளேயே சிரித்து கொண்டார். பின்னர் மன நிம்மதியுடன் குழந்தையை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு திரும்பினர். நந்தகோபர் சகடாசுரனினுடைய உடலை அப்புறப்படுத்தி எரிக்கச் செய்தார்.
சகடாசுரன் இறந்து போய்விட்ட செய்தி கம்சனுக்கு தெரிய வந்தது. அவன் ஆத்திரத்தில் பற்களை நரநரவென்று கடித்தான். கோபத்தால் கைகளை நெரித்தான். அப்படியும் இப்படியும் வேகமாக நடந்தான். துருத்தியில் இருந்து வெளிப்படும் பெருங்காற்று போன்று பெருமூச்சு விட்டான். புருவங்களை நெரித்தான். அடுத்து என்ன செய்வது என்று ஆலோசனை செய்தான். அவனுக்கு சந்தேகம் இல்லாமல் தெரிந்துவிட்டது. தன்னை கொல்ல பிறந்தவன் கோகுலத்தில் வளரும் கிருஷ்ணனே என்று திடமாய் நம்பினான். அவனை கொன்றுவிட வேண்டும் என்பதில் முனைப்பாயிருந்தான். அதை எப்படி செயல்படுத்துவது என்று பலவாறு சிந்தித்தான். சகடாசுரனுக்கு திருணாவர்த்தன் என்னும் நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் கெட்டவன். அரக்கர்களிலேயே கொடுமையானவன் அவன். காற்றாய் வடிவெடுத்து வெகு சுலபமாக யாரையும் கொன்று விடுவான். கம்சன் அவனை அழைத்து வரச் செய்தான். நடந்தவற்றையெல்லாம் அவனிடம் விவரித்தான். கிருஷ்ணனை கொன்றுவிட்டு வரும்படி கட்டளை இட்டான். தன்னுடைய நண்பனான சகடாசுரனை கொன்ற கிருஷ்ணனை கொல்ல வேண்டும் என்ற வெறி அவனுக்கு ஏற்பட்டது. எனவே அவன் உடனே கிருஷ்ணனை கொன்றுவிட்டு திரும்புவதாக வாக்களித்தான். சொன்னபடியே கம்சனிடம் விடைபெற்றுக் கொண்டு கோகுலம் நோக்கி புறப்பட்டான். திருணாவர்த்தன் கோகுலத்தை அடைந்த அதே நேரத்தில் யசோதை தன் குழந்தை கிருஷ்ணனை மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தாள். தூரத்தில் தன்னை கொல்லும் பொருட்டு திருணாவர்த்தன் வருவதை கிருஷ்ணன் அறிந்து கொண்டார். தனக்குள் சிரித்துக் கொண்டார். அப்பொழுது கிருஷ்ணனும் யசோதையும் அரண்மனை தோட்டத்தில் இருந்தனர். திருணாவர்த்தன் காற்றாய் மாறி பேரிரைச்சல் செய்யத் தொடங்கினான். அதை கண்ட கிருஷ்ணன் கணக்கத் தொடங்கினார். ஒரு பெரிய மலையொன்று மடியில் இருப்பது போன்று யசோதைக்கு உணர்ச்சி ஏற்பட்டது. திடீரென்று குழந்தை கனமாகவே அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த கணத்தை தாங்க முடியாத அவள் குழந்தையை மடியிலிருந்து கீழே விட்டாள். பூமியில் கிருஷ்ணன் விடப்பட்டதைக் கண்ட காற்றாய் வந்த திருணாவர்த்தன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். புயல் காற்றாய் மாறி ஒரே சுழற்றில் குழந்தையை கீழே அடித்து கொன்றுவிடலாம் என்று மனப்பால் குடித்தான். தான் எண்ணியபடியே அந்த அரக்கன் புயல் காற்றாய் மாறினான். புழுதியை வாரி இறைத்தான். மரங்கள் வேரோடு சாய்ந்து விடுவது போன்று அதை பிடித்து ஆட்டினான். அந்த குழந்தையை அப்படியே தூக்கி கொண்டு மேலே கிளம்பினான். பேய் காற்றாய் மாறி சுழன்று சுழன்று அடிக்கத் தொடங்கினான். காற்றால் மண் புழுதியானது எங்கும் சுழன்றது. இருள் மூடியது போன்று திக்குகள் இருண்டன. மண்மழை பொழிகின்றதோ என்று எல்லோரும் திகைப்படைந்தனர். எல்லோருடைய கண்களையும் மண் மூடிக்கொண்டது. கண் தெரியாமல் எல்லோரும் தடுமாறினார்கள். என்ன நடக்கின்றது என்று எவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
யசோதையின் கண்களிலும் மண் மூடிக்கொண்டது. இருப்பினும் தான் கீழே விட்ட குழந்தை என்னவாயிற்று என்று தட்டு தடுமாறி தேடத் தொடங்கினாள். குழந்தையை காணாமல் திகைப்படைந்தாள். குழந்தைக்கு என்ன ஆயிற்றோ என்று எண்ணி அலறி அழத் தொடங்கினாள். காற்றின் பேய் சப்தத்தில் அவள் அழுகுரலை ஒருவரும் கேட்கவில்லை. இந்த நேரத்தில் பேய்க்காற்று பெருங்கற்களையெல்லாம் வாரி இறைத்தது. கற்களால் தாக்கப்பட்ட சிலர் மயக்கம் அடைந்து கீழே விழுந்தனர். சுழல் காற்றாய் மாறி கிருஷ்ணனை தூக்கிக் கொண்டு சென்ற திருணாவர்த்தன் அவரை கீழே தள்ளி கொல்ல முயன்றான். ஆனால் அந்த எண்ணம் பலிக்காதபடி நேரம் ஆக ஆக குழந்தையின் கனம் கூடத் தொடங்கியது. ஆரம்பத்தில் லேசாய் இருந்த குழந்தை திடீரென்று கனக்கத் தொடங்கவே அரக்கனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கீழே சுழற்றி அடிக்க எத்தனித்த திருணாவர்த்தன் அது முடியாமல் போகவே குழந்தையை கீழே எறிந்துவிட்டு தப்பித்தால் போதும் என்ற நிலைக்கு மாறினான். பகவானினுடைய பாரத்தை அவனால் சுமக்க முடியவில்லை. அவன் தடுமாறத் தொடங்கினான். அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அந்த அரக்கனின் கழுத்தை அழுத்தி பிடித்து கொண்டார். தன் கழுத்து இறுகவே தப்பித்தால் பிழைத்தால் போதும் என்ற நிலைக்கு அரக்கன் ஆளானான். குழந்தையை தள்ளிவிட எத்தனித்தான். ஆனால் கிருஷ்ணன் விடவில்லை. மேலும் மேலும் இறுக்கினார். அரக்கனுக்கு மூச்சு திணறியது. கண்கள் வெளியில் பிதுங்கின. கதறவும் சக்தியற்றவனானான். பொத்தென்று கீழே விழுந்தான். பொட்டென்று உயிரை விட்டான். உடனே சுழல் காற்று நின்றது. தூசிப்படலம் அடங்கியது. அழுது புலம்பும் யசோதையை எல்லோரும் கண்டனர். கிருஷ்ணனை காணவில்லை என்ற செய்தி காட்டுத்தீ போல் எங்கும் பரவியது. குழந்தையை தேடிக்கொண்டு யாவரும் புறப்பட்டனர். ஊரை அடுத்துள்ள பகுதியில் கிருஷ்ணன் புழுதியில் விளையாடிக் கொண்டிருந்தார். அவரை கண்டவுடன் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். குழந்தையை கண்ட யசோதை சென்ற உயிர் திரும்பியது போன்ற உணர்வை அடைந்தாள். ஓடிச் சென்று குழந்தையை தூக்கிக் கொண்டாள். மார்புடன் அணைத்து கொண்டாள். கண்ணீர் சொரிந்தாள். உச்சி மோந்தாள். மாறி மாறி முத்தமிட்டாள். கன்னத்துடன் சேர்த்து வைத்துக் கொண்டாள். குழந்தையின் அருகில் இறந்து கிடந்த அரக்கனை எல்லோரும் கண்டனர். இந்த அரக்கனிடம் இருந்து குழந்தை தப்பி பிழைத்ததை எண்ணி ஆச்சரியம் அடைந்தனர். பின்னர் எல்லோரும் குழந்தையை அழைத்துக் கொண்டு கோகுலத்திற்கு திரும்பினர். மாறி மாறி குழந்தைக்கு ஏற்படும் ஆபத்தை எண்ணி நந்தகோபர் மிகவும் கலக்கம் அடைந்தார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று ஆலோசனை செய்தார். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. வசுதேவர் மதுராபுரியில் தம்மிடம் கூறியது அவருடைய நினைவுக்கு வந்தது. இத்தகைய துன்பங்களைத்தான் அவர் முன்னதாகவே சூசகமாக குறிப்பிட்டாரோ என்று சிந்தித்தார். எனவே அவர் யசோதையை அழைத்து குழந்தையை ஜாக்கிரதையாக பாதுகாக்கும்படி கட்டளையிட்டார். தன் பணியாளர்களையும் எச்சரிக்கையாயிருக்கும்படி கூறினார். அதன் பிறகுதான் அவருக்கு சற்று நிம்மதி பிறந்தது.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।